ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பெயிண்டிங் சம்மந்தமான அனைத்து தகவலும் இந்த நம்ம எம்ஆர்எஃப் பெயிண்ட் சேனலில் நம்ம தொடர்ச்சியாகவே நம்ம பார்க்க போகிறோம். எம்ஆர்எஃப் பெயிண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான ப்ராடக்ட்டும் இருக்குது. அது நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். இன்றைக்கி நம்ம என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனாமல்
இல்லை, ஃபோனை ரீஸ்டார்ட் பண்ணீங்களா?
ஆஹா, அதை நோண்டி கீண்டி கஷ்டப்பட்டு எடுத்துட்டேன்.
கண்டென்ட் தான் எம்ஆர்எஃப் பெயிண்ட்ஸில் பார்க்க போகிறோம். எனாமல் பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட எம்ஆர்எஃப்பை பொறுத்த வரைக்கும் பியூ கண்டென்ட்டில் தான் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. ஸ்பெக்டா பியூ எனாமல் இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கிளாசி ஃபினிஷிங் நம்ம இப்போ எடுத்துருக்கோம். கிளாஸியை பொறுத்த வரைக்கும் நல்லா ஷைனிங் லெவல் ரொம்பவே அதிகமாக இருக்கும் மற்ற பிராண்டை கம்பேர் பண்ணும்போது. இதோட ஒயிட்னஸ் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ப்ரைட் ஒயிட்டாக நல்ல ஒரு பால் என்ன கலரில் இருக்குமோ அந்த அளவுக்கு நமக்கு கலர் இருக்கும். நல்ல வெண்மையான கலரில் இருக்கும். ப்ளஸ் இது வந்து பியூ கண்டென்ட்டில் இருக்கிறதுனால அது அதிகபட்சம் உங்களுக்கு துரு அவ்வளோ சீக்கிரம் வராது. எல்லா வெதருக்கும் ஈஸியாக சப்போர்ட் பண்ண பண்ணும். அதோட ஒயிட்னஸை பாருங்கள், நீங்களே எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு வெண்மையான கலரில் நல்லாவும் இருக்கும். இது ஒரு ஷைனிங் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிளாஸி ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். மற்ற பிராண்டை கம்பேர் பண்ணும்போது எம்ஆர்எஃபோட ஃபினிஷிங் லெவல் ரொம்பவே அதிகமாக இருக்கும். கவரேஜும் பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸியை பொறுத்த வரைக்கும் ஒன் டென் ப்ளஸ் மேலே நம்மளுக்கு கவரேஜ் அதிகமாக கிடைக்கும் friends. Okay friends, thank you.